நல்ல வீடே மணக்க மணக்க ஆட்டுக்கால் குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்த்துடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதுமே ஆட்டுக்காலில் சூப்பு வைக்காமல் இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சும்மா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். Welcome to my channel Crownparadise. மறக்காமல் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஆட்டுக்காலுங்கிறதுனால நிறைய எண்ணெய் தேவைப்படாது. ஆட்டுக்காலே நிறையா உங்களுக்கு எண்ணெய் கக்கும். இப்போ ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, மூணு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இது கூடவே ரெண்டு பெரிய பல்லாரி வெங்காயத்தை நீட்டு நீட்டமாக கட் பண்ணி அது கூட ரம்ப இலை சேர்த்து லைட்டாக வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து உங்களுக்கு ரோஸு கலரில் கண்ணாடி பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு வதக்குனா போதுமானது. இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப காரமாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அப்புறம் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதையும் நல்லா வதக்கிட்டு இப்போ ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூடவே உப்பு சேர்த்து அடி பிடிக்காமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நான் சின்னதாக மூணு தக்காளி பழுத்த தக்காளியாக நல்லா ரேண்டமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இப்போ நல்லா வெங்காயத்தோடு நல்லா வந்து வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் நான் அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். அதுவும் நல்லா வந்து வதக்கிட்டு திரி திரியாக வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ஆட்டுக்காலை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து உங்களுக்கு வேணுங்கிற சைஸுக்கு கட் பண்ணி அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இருக்கிற மசாலாவோட நல்லா ஆட்டுக்காலை வந்து நல்லா வந்து பெரட்டி எடுத்துக்கலாம். நல்லா பெரட்டினதுக்கப்புறம் இப்போது மசாலா பொடியெலாம் சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா. இதை வந்து நல்லா வந்து பெரட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் ஆட்டுக்காலில் அந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, அதுலேயும் நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு நல்லா அந்த ஆட்டுக்காலோட அந்த மசாலா நல்லா ஏறுற மாதிரி நல்லா பெரட்டிட்டு இப்போ ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன், அந்த ஆட்டுக்கால் மூழ்கிற அளவுக்கு. கூடவே மல்லி புதினா சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே விசில் கணக்கு இல்லாமல் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நல்லா வேக வச்சு ப்ரெஷர் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அடங்கினதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வந்து ஆட்டுக்கால் வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து ரெண்டு மூணு கீற்று தேங்காய், அது கூடவே கொஞ்சோண்டு கசகசா சேர்த்து அதையும் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த மிக்சி ஜாரில் மேங்கொண்டு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூடவே வந்து நான் காய்கறியை வந்து நான் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் உருளைக்கிழங்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கத்திரிக்காய் கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் முருங்கைக்காய் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். மேங்கொண்டு நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிட்டேன், எனக்கு ஆணம் வேணுங்கிறதுனால. இப்போ அதை அப்படியே லோ ஃப்ளேமில் உருளைக்கிழங்கு வேகிற வரைக்கும் அப்படியே மூடி வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா சும்மா வீடே மணக்கும், அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதுமே வந்து சூப்பு பாயாண்டு செய்யாமல் இந்த மாதிரி குழம்பும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஒயிட் ரைஸுக்கு, பராட்டா, சப்பாத்திக்கெலாம் அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.